அமெரிக்கா ஈரான் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்த உள்ளது என்ற ஆஸ்திரேலிய ஊடக தலைப்புச் செய்தியை அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் ஜிம் மாட்டிஸ் மறுத்துள்ளார். ஆஸ்திரேலியாவின் மிகப்பெரிய ஊடகங்களில் ஒன்றான ஏபிசி நேற்று அதிரடியான செய்தி ஒன்றை வெளியிட்டிருந்தது. அந்த செய்தியில் அமெரிக்கா அடுத்த மாத ஆரம்பத்தில் ஈரான் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்த உள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த தகவலை அமெரிக்க அரசு மேல்மட்டம் ஆஸ்திரேலிய பிரதமர் மால்கம் டேர்ன்புல்லுக்கு தெரிவித்ததாக பிரதமரின் அலுவலக அதிகாரிகளை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டிருந்தது ஏபிசி. அமெரிக்கா ஈரான் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தப் போகிறது என்றால் அதை ஆஸ்திரேலிய பிரதமருக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏபிசி அதற்கும் பதில் வைத்திருக்கிறது. ஈரானில் அணு ஆயுத தயாரிப்பு நடைபெறும் இடங்களை அமெரிக்காவுக்கு அடையாளம் காட்ட ஆஸ்திரேலியாவின் உதவி கோரப்பட்டுள்ளது என்கிறது ஏபிசி வெளியிட்டுள்ள செய்தி. ஏபிசியின் இந்த செய்தியை இன்று மறுத்துள்ள அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் ஜிம் மாட்டிஸ், அந்த ஊடகத்துக்கு இந்த செய்தி எங்கிருந்து கிடைத்தது என்று தெரியவில்லை, ஆனால் செய்தி நிஜமல்ல, முற்று முழுதான கற்பனை கதை என்று கூறியுள்ளார். ஆஸ்திரேலியாவின் உதவி கோரப்பட்டது என்ற கூற்றை ஆஸ்திரேலியாவின் பிரதமர் மால்கம் டேர்ன்புல்லும் மறுத்திருக்கிறார். அமெரிக்கா நேரடியாக என்னிடம் உதவி கோரவில்லை என்று கூறியுள்ள ஆஸ்திரேலியாவின் பிரதமர், எமது வெளியுறவு அமைச்சரிடமோ பாதுகாப்புத்துறை அமைச்சரிடமோ கூட ஈரான் மீது தாக்குதல் நடத்துவது பற்றி அமெரிக்க தரப்பிலிருந்து யாரும் பேசவில்லை என்றும் கூறியுள்ளார். இவ்வளவு மறுப்புகள் வந்த நிலையிலும் ஒரு சந்தேகம் எழுவதை தவிர்க்க முடியாமல் இருக்கிறது. அது என்னவென்றால், நம்பகத்தன்மை வாய்ந்த ஊடகம் என மதிக்கப்படும் ஏபிசி இப்படியானதொரு அதிரடி செய்தியை எப்படி வெளியிட்டார்கள்? ஆஸ்திரேலியாவின் தேசிய ஊடகமாக பார்க்கப்படும் ஏபிசி ஆதாரம் ஏதுமில்லாமல் ஆஸ்திரேலியாவின் பிரதமர் அலுவலகத்தில் இருந்து கிடைத்த தகவல் என்று இப்படியொரு செய்தியை வெளியிடுவார்களா? அவர்களுக்கு ஏதோ தெரிந்திருக்கிறது என்றே எடுத்துக்கொள்ள வேண்டும். அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் மற்றும் ஆஸ்திரேலியாவின் பிரதமர் ஆகியோரின் மறுப்புகள் வெளியாகிய பின்னரும் இன்று ஏபிசி வெளியிட்டுள்ள மற்றொரு செய்தியில், அமெரிக்கா ஈரான் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்துவதற்கு சரியான இலக்குகளை அடையாளம் காண ஆஸ்திரேலியா மட்டுமல்ல பிரிட்டிஷ் உளவுத்துறையும் உதவப் போகிறது, அத்துடன் கனடா மற்றும் நியூசிலாந்தின் உதவிகளும் கோரப்படலாம் என்று கூறப்பட்டுள்ளது. ஃபேக்ட் என்று பார்த்தால் ஐசிபிஎம் எனப்படும் இன்டர்கன்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைல் ஒன்றை அமெரிக்காவிலிருந்து ஈரான் வரை ஏவுவது சாத்தியமற்ற விஷயம்தான். ஆனால் மத்திய கிழக்கு கடலில் உள்ள அமெரிக்க போர்க்கப்பல் ஒன்றிலிருந்து எம்ஆர்பிஎம் எனப்படும் மீடியம் ரேஞ்ச் பாலிஸ்டிக் மிசைல் மூலம் உத்தரவாதமாக ஈரான் மீது தாக்குதல் நடத்தும் வல்லமை அமெரிக்காவுக்குள்ளது. அமெரிக்க தாக்குதல் திட்டம் பற்றி ஏபிசி இப்படி அடித்து கூறுவதிலிருந்து ஏதோ எங்கோ புகைகிறது என்பது நன்றாகவே தெரிகிறது. அது புகை மட்டும்தானா, நெருப்பும் உள்ளதா என்று போக போகத்தான் தெரிய வரும்.